அந்த வளைப்பதற்கு வழக்கறிஞர் பட்டம் வேணுமா?
நாணல் போல வளைவதுதான் சட்டமாகுமா? அதை வளைப்பதற்கோ வழக்கறிஞர் பட்டம் வேணுமா?
நாணல் போல வளைவதுதான் சட்டமாகுமா? அதை வளைப்பதற்கு வழக்கறிஞர் பட்டம் வேணுமா? தர்ம தாயின் பிள்ளைகள் தாய் தந்தை மறப்பதா? இந்த தந்தை ஊமையாக்கி தலைகுனியே வைப்பதா? தலைகுனியே வைப்பதா?
அங்கே சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும், அது ஆணவ சிரிப்பு. பொன் சிரிப்போ ஆனந்த சிரிப்பு. நல்ல தீர்ப்பை உலகம் சொல்லும் நாள் வரும் போது சிரிப்பவர் யார் அழுபவர் யார் தெரியும் அப்போது. அங்கே சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும், ஆணவ சிரிப்பு.
வயிறு வலிக்க சிரிப்பவர்கள் மனித ஜாதி, பிற வயிறறிய சிரிப்பவர்கள் மிருக ஜாதி.
வயிறு வலிக்க சிரிப்பவர்கள் மனித ஜாதி, பிறர் வயிறு அறிய சிரிப்பவர்கள் மிருக ஜாதி.
வயிறு வலிக்க சிரிப்பவர்கள் மனித ஜாதி, பிற வயிறறிய சிரிப்பவர்கள் மிருக ஜாதி. மனித நேய போர்வையில் மிருக வாழும் நாட்டிலே நீதி என்று நேர்மை என்று எழுதி வைப்பார் ஏட்டிலே, எழுதி வைப்பார் ஏட்டிலே.
அங்கே சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும், அது ஆணவ சிரிப்பு, ஆணவ சிரிப்பு.
தோட்டம் காக்க போட்ட வேலி பயிர தின்பதோ, அதை கேள்வி கேட்க ஆளில்லாமல் பார்த்து நிற்பதோ.
தோட்டங்காக போட்ட வேலை பயிர என்பதோ, அதை கேள்வி கேட்க ஆளில்லாமல் பார்த்தில் இருப்பதோ.
தோட்டம் காக்க போட்ட வேலி பயிர தின்பதோ, அதை கேள்வி கேட்க ஆளில்லாமல் பார்த்து நிற்பதோ. வானொருங்கை காட்டிலே நேர வரும் கேட்டிலே பூனை எல்லாம் புலியானது
போக போக காட்டுகிறேன், போக போக காட்டுகிறேன்.
போக போக காற்று.
அங்கே சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும், ஆணவ சிரிப்பு, ஆணவ சிரிப்பு.
வணக்கம். தினையளவு போதா சிறுப்புண்ணு நீண்ட பனையளவு காட்டு மடித்தான் மனைய வல்ல குரங்கு வளநாடா வள்ளுவனார் வெள்ளை குரல் பாவிரி. இது குரல் வெண்பா. அந்த காலத்து இல்லத்தரசிகள் நெல் உரலிட்டு குத்தும் போது பாடும் இன்னிசையில் வீட்டில் வளர்க்கப்படும் பறவைகளும் கண்ணுறங்குமாம். அப்பேற்பட்ட வளமையான வளமற்ற பாய்ந்த நாடு நம் நாடு. புல்லு நுனியின் மேல் தினை அரிசியை விட சிறிதாக உள்ள பனிநீர் பெரிய பனைமரத்தின் அளவான நிழலை காட்டுவது போல் திருவள்ளுவரால் பாடப்பட்ட குறள் வெண்பா மிக பெரிய பொருளை தன்னுள் கொண்டுள்ளது என்று கபிலர் எடுத்துரைத்தார். அப்பேற்பட்ட கபிலர் பிறந்த அந்த பூமியிலே ஓர் அங்கமாக விளங்கக்கூடியது இந்த சிற்றூர் கிராமம். இந்த சிற்றூர் கிராமத்திலே ஏழ்மை குடும்பத்திலே மாணிக்கத்துக்கு மகனாக பிறந்து விஜயன் என்ற பெயர் பெற்று ஏழ்மையான நிலைமையில் நேர்மையாக வாழ்ந்து வருகின்றேன். படித்தேன், பட்டங்களை பெற்றேன். எங்கு சென்று வேலை கேட்டாலும் வேலை கிடைக்கவில்லை. வேலை கிடைக்காத காரணத்தால் என்னுடைய தந்தையை பிரிந்து வாழ்ந்து வருகின்றேன். அன்று நாள் முதற்கொண்டு எனக்கு வேலையும் கிடைக்கல, இது நாள் வரை என் தந்தையும் கிடைக்கல. சரி, இன்றும் வேலையை தேடி போகணும். வேலையை தேடி தேடி அயற்சியாக இருக்கின்றது. அதோ தெரியும் அந்த பாயடைந்த மண்டபத்தில் சற்று நேரம் ஓய்வெடுத்து விட்டு பிறகு வேலையை தேடி செல்லலாம். வருகிறேன்.
எல்லாம் ஒண்ணுதான். சலாம் போடு குருவே நான் சால்த்து கொட்ட சிலுவேன். சலாம் போடு குருவே நான் சால்த்து கொட்ட சிலுவேன்.
மணிபுரி நாடு மணிமாறன். அனுதினமும் குடிப்பது, கும்மாளம் அடிப்பது, கன்னி பெண்களை பார்த்தவுடன் காதல் வேட்டையாடுவது, இதையே தொழிலாக செய்யும் எனக்கு உறுதுணையாக என்னுடன் வருபவன் இதுவரை காணவில்லை. குடிப்பதற்கும் காலதாமதம், அடிப்பதற்கும் காலதாமதம். டேய்!
இல்ல, இவர் எங்கதான் போனாரோ, என்ன சமாச்சாரமோ ஒன்றும் புரியல. ஆ? என்ன ஒருவேளை வாட்ஸ்அப்புக்கு போட்டாரா ஒரு வாளா? எந்த நேரம் வாட்ஸ்அப்பு கதியே பாயும். அப்படின்னு தான் அந்த குடும்பம் என்ன ஆகும்? பெரிய இம்சா போச்சு பாயுங்க. எங்கடா போட? ஏம்மா என்னடி ஏம்மா ரெண்டாவது இருக்கிறாரு ஏம்மா? ஐயா என்ன ஏன் பூமி ஆட்டுறா?
டேய், பூமியை நான் ஆட்டுறேன்.
ஆ ஆ
தபார் ஸ்டடியார், எப்பவுமே ஸ்டடியார்.
நான் சரியா கேளுப்பா, நான் சரியாக்கணுமா? குஸ்திக்கிறான் அவன், நான் சரியாக்கணுமா?
நான் ஏய், நான் சருகு அடிக்கிறேன், நீ சைடிஸ் வாங்கினு வரேன்னு போன.
ஆ ஆ ஆ
சைடிஸ் எங்கடா?
இவன் இவன் சரக்கு ஆவான், நான் சைடு இஞ்சி வாங்கணுமா? எவன் துட்டுறா பாய போறது? எப்பா என்னால் முடியாது, வாங்கின வர முடியாது.
சரி போட்டோம், சருகு காலியாக போகுது.
ஆ ஆ ஆ ஐயோ, இது குச்சாயா என் குடும்பம் கட்டு விடும்.
நீ ஒரு பெக்கு போடுற, இது குடிச்சா.
இது குடிச்சு போனா என் மொண்டாட்டி தொட போடல அடிப்பான்.
டேய், பிரிட்டிஷ் சரக்குடா இது.
அட பாய்ங்க தானே ஒரு கலராக இது பாய்ங்க.
இது குடிச்சா உன் குடும்பம் கட்டுறோம். அப்ப நீ எதிரா குடிப்ப?
ஐயோ எப்பா எனக்கு குடிக்கிற பாயமா கிடையாது. ஐ நோ நோ நோ.
உனக்கு குடிக்கிற பழக்கம் இல்லை.
ஆஹா, இதெல்லாம் சாப்பிட்டா உடம்பு கெட்டு விடும்.
டேய், இது சாப்பிட்டா உடம்பு கட்டுறோம். அப்ப எது சாப்பிட்டா உடம்பு நல்லா இருக்கும்?
அருமையான சரக்கு ஒன்று வாங்கிருக்கிறேன்,
அருமையான சரக்கு ஒண்ணு நீ வாங்கி வந்துக்கிற.
சூப்பர் சரக்கு.
என்ன சரக்கு காட்டுறா பார்க்கலாம்.
நான் என்ன சரக்கு யார என்ன நினச்சிக்கிறீ?
ஆ,
ஆ அந்த வரேன். அது அண்ணன் விட்றாரு அண்ணா அவருக்கா அப்படியே அப்படியே கவுந்துட்டான் பாருறான். கடி குடிகார பையன். ஜமான சரக்கு, அருமையான சரக்கு எடுக்கிறேன் பாரு.
டேய்,
சூப்பர் சரக்கு.
அருமையான சரக்கு இது.
ஆ
ஃபாரின் சரக்கு கூட அது குவாலிட்டி அதிகம்.
ஏய் பாரு, சரக்கு வேணாம், ஒன்றும் சரக்கு வேணாடா.
சரி,
இந்த சரக்கு விட வேற சரக்கு சூப்பர் சரக்கு. இந்த சரக்கு சாப்பிட்டுன்னு வச்சுக்கோ, சாப்பாடை கொண்டாங்க கொண்டாங்க கொண்டாடணும்.
போலீஸ் சாப்பாடுவேன்.
ம் ஆ ஆ ஏய் ஏன்னா
டேய், ரொம்ப நாளா எனக்கு பசிக்கல, கொஞ்சம் அந்த சரக்கு கொடு. ஆனா அதுக்கு முன்னாடி இதோட பேரு என்னவோ சொன்ன
பேர் தெரியாதா?
மறந்துட்டேன்டா.
நாட்டு பூச்சி.
நாத்து மூச்சு இதுக்கு பேரு.
இன்னொரு பேருக்கு இன்னொரு சொன்னா பையன் மூளை கச்சான்.
இன்னொரு பேரு இருக்குது.
இந்த மூளை கச்சிட்டா வாயில வச்சு ஒரு உறிஞ்சி உறிஞ்சின்னு வச்சுக்கோ, அது பேர் மூளை கச்சான்.
டேய், இந்த பார், நான் சொல்றேன்னு கோச்சிக்காத.
நான் என்ன கோச்சிக்கிறேன்ப்பா?
உனக்கு என்னென்னவோ வாங்கி குத்துக்கிறேன், ஆனா எனக்கு கொஞ்ச நேரம் சரக்கு குத்துறேன்.
ஆ ஏய் கஷ்டப்பட்டு அந்த சேத்பாட்டு பசங்க பின்னாடி லாரி எல்லாம் விட்றாங்க போடு, அங்கே விற்கிற முட்டோப்புல அங்கே போய் வாங்கிட்டு வந்து என்னடா சமாச்சாரம்? ஓ நான் முள்ளோட அப்படியே பூரி குடிச்சோம் அப்படியா?
அப்படியா? சரி போகட்டும்.
ஆ
ஒரே ஒரு மீன் குடுறா.
கொடுக்க முடியாது, கம்மிரு. நீ சரக்கு சாப்பிட்டு தான் போக முடியும். சார் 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 ஆ என்னவா என்னத்துக்கா நீ போ. என்னதா நான் அமௌண்ட்டு கொடுக்க மாட்டேன், அமௌண்ட் கொடுக்க மாட்டேன், அப்படியே போடு. நல்லா உட்காரு, கேட்டு கேட்டு நல்லா உட்காரு.
எவ்வளோ சரக்கு வாங்கினாலும் சைடிஸ் வாங்குற பழக்கம் இல்லை உங்களுக்கு.
ஏய், என்ன பண்ணிக்கிற?
நம்ம உடம்புல உப்பு இருக்கும்போது சைடு எதுக்கு?
அட பாவி,
கஷ்டப்பட்டு நம்ம துட்டு கொடுத்து சைடு வாங்கணும். நம்ம உடம்புல உப்பு இருக்கும் அது போதும்.
ஒரு ரூபாய் ஊறுகாய் வாங்குறதுக்கு வக்கு இல்ல.
தகதலா ஊருக்காங்களா யாரா சரியா போச்சுடா. அந்த ஊருக்கால உப்பு தான் போடுறான்.
அப்படியா?
நம்ம
சரி. டேய், என்னடா ஒரு பக்கமா வலிச்சுக்கிற? என்ன
ஏய் ரொம்ப என்ன ஒரு பக்கமா ஈசி முறையா
உம்மாலையா?
உங்க அம்மா உங்க மூஞ்சி எஞ்சு போட மக்களை
டேய், வரும்போது நல்லா தானடா வந்த, சரக்கு அடிக்கிற பழக்கமே இல்லைன்னு சொன்ன. டேய்
உங்க அம்மா ஏய் உங்க அம்மால மூஞ்சி நண்பன் மாட்டா தேவடியா பையா. உங்க அம்மால ஏய் உங்க என்னடா என் மான மூஞ்சி எகிரி போன மக்கால போய் உங்க அம்மால ஏய் லெப்டில் குத்தா ரைட்டில் கேட்கும், ரைட்டில் கேட்டா லெப்டில் கேட்கும்.
டேய், எனக்கு
உக்கால போய் மூஞ்சி மாட்டோம் மாட்டோம் என்ன நினச்சிக்கிறீங்க? ஏய் யாரா ஏய் ஒருத்தன் போற வாயில பொட்டி கடை வச்சுக்கிறான். பொட்டி கடை இங்கே மாட்டானே.
உன்னை சொல்லி தப்பு இல்லை.
ஆ ஆ ஆ
ஃபுல்லாக குடிப்பான், அவன் கூட ஸ்டெடியாக வீட்டுக்கு போயிடுவான். உன்னை மாதிரி இந்த அரை குறையா மோந்துட்டு வரான் பாரு, அவன் தொல்லை தான் தாங்க முடியாது.
ஆ அழகு மோதிட்டு வரல.
ம்
ஆ
ஒன்றும் இல்லை, எனக்கு இப்போ கோவம் வந்து 3 4 சாத்தி சாத்திடுவேன்.
ஆ ஆ
ஆனால் பார்க்குறவங்க என்ன தான் கேட்பாங்க, அந்த கமிட்டி தான் குடிச்சிட்டுக்கிறானே, அந்த கமிட்டி பேச்சு ஏன்பா போகிறேன்னு.
ஆ ஆ ஆ
நீ வந்தியா, உனக்கு என்ன வேணுமோ வாங்கிக்கணும் போ.
என்ன வேணுமா?
நீ தானே பொட்டி கடை சொன்ன, உனக்கு என்ன வேணுமோ வாங்கிட்டு போ.
ஆமா, பொட்டிக்கால ஆஞ்சுக்குது ஆஞ்சா
அண்ணே என்ன வேணும்? டேய் டேய் என்ன வேணும் உனக்கு?
ஆஞ்சுக்குது ஆஞ்சா.
சொல்கிறேன் தப்பா நிற்காதுண்ணே, தயவு செஞ்சு ஆன்ஸ்லாம் போடாதீங்க, உடம்பு கெட்டு போட விட்டுருங்க.
ஆஞ்சி போடக்கூடாது.
அண்ணே ஆன்ஸ்லாம் போட உடம்பு கெட்டு போயிட்டு நான் விட்டுருங்கண்ணே.
தொட்டு தாலி கட்டி என் பொண்டாட்டி விட்டுவனா தவறும்.
யாருக்கிட்ட?
எவனா தெரியுமா ஆட்டக்காரங்க?
அதுவும் ஆட்டக்காரன் தள்ளி போனோம், தப்பு இல்லை.
சத்தியமா இந்த ஆஞ்சி விட மாட்டேன் நான்.
கட்டின பொண்டாட்டியை விட்டாலும் விட்டுருவேன், ஆனால் ஆன்ஸ் விட மாட்டேன்.
ஆஞ்சி விட மாட்டேன்.
பைத்தியம்
ஏன்னா பைத்தியம் எனக்கு ஓவரா முத்தி போச்சு.
தான் போச்சு.
ஆமா, 3 வேளை சாப்பாடு இல்லைன்னா கவலையே பட மாட்டேன்.
என்ன புல்லா குடிச்சிட்டு எப்படி சாப்பிட போற? புல்லா குடிச்சிட்டு 10 நாளுக்கு போற,
இந்த ஆட்சி இல்லைன்னா என் கை காலை அப்படியே ஒதுரு வச்சுக்கோ அப்படியே.
சாப்பிட விட மாட்டீங்க, ஆனால் ஆன்ஸ்ல இருக்க மாட்டீங்க.
ஆமா, பைத்தியம் முத்தி போச்சு.
பைத்தியம் முத்தி தான் போச்சு உனக்கு. ஆமா,
பஸ்ல ஏறினாவா என்னை பார்த்தா பயப்படுவாங்க.
எதுக்கு ஒன்றும் புரியலையே.
பஸ்ல ஏறினா போதும்,
ஆ
டேய்
ஏன்பா நிக்கிற சீட்ல உக்காருப்பா, சீட்ல உக்காரு.
கம்யூனிட்டி சீட்டில் உட்கார சொல்றதுன்னா காரணம் தெரியுமா?
என்ன காரணம்?
நீ புல்லா குடிச்சிட்டு இருக்கிற, யார் மேலே வீழ்ந்துட்டு போடுவ சொல்லிட்டு.
ஆ ஆ ஆ ஆ
ரெண்டாவது, நீ நின்றும் போனா மேலே ஒரு கம்பி ஏற்றாது பஸ்ஸில், அதனால தான் உட்கார சொல்கிறாங்க. பைத்தியம் குடியார முண்டம்.
மேலே கம்பி எட்டுது எட்டுல இப்ப இந்த ஊரார் ஒன்று கேட்டாங்களா? கேட்டாங்களான்னு கேட்குறேன். ஏன் சோகுதும் நான் எங்கன்னா போவேன், எங்கன்னா உத போட்டுன்னு வருவேன். அருமையான சரக்கு, சூப்பர் சரக்கு. இது சரக்கு நம் ரெண்டு பேரும் பார்த்ததே கிடையாது.
சபாஷ், ரெண்டு பேரும் ஒன்னா வந்தோம், ஒன்னா போறோம். தலைவா நீ மட்டும் தனியா.
சிங்காரு சரக்கு நல்ல சரக்கு பொண்ணு. சிங்காரு சரக்கு நல்ல சரக்கு பொண்ணு.
எப்படி பாடியா?
சாராய குடிச்சாத்தா
சாராயம் குடித்தாக்கா சங்கீதம் தானா வரும். சங்கீதம் தானா வரும். சங்கீதம் தானா வந்தா உங்களை இங்கீதம் தேனா வரும். குளத்தில சட்டம் கழுத்தில கொட்டை பழத்தில கட்டி பழகில நம்ம கிட்ட வந்துடு வாத்தியார ஒத்துக்கோ. கோழிக்கறி குழம்பு இருக்கு, வாத்துக்கறி முட்டை இருக்கு. ஹொய்யா. புரியார முண்டா, புரியார முண்டா, புரியார முண்டா. அந்த கற்பூரத்தை ஏன் அழிச்சிட்ட?
நாளைக்கு ஏமா ஒரு ரூபா கொடுத்து வாங்குறது? ஏத்தனை கருப்புறம் ஆஞ்சிட்டா நாளைக்கு உதவுது. ஏமா ஒரு ரூபா கொடுத்து ஏமா வாங்குறது? கடைக்காரனா போயிட மாட்டேன் நான். சூப்பு சரக்கு அருமையான சரக்கு.
ஏய், இருக்கட்டும், ரெண்டு பேரும் ஒன்னா வந்து ஒன்னா சாப்பிட்டோம்.
என்ன ஓய்? ஆ ஆ
ஆனால் கடமை ஒன்று இருக்கிறது.
என்னடா கிளம்பு ஓய்?
ஏய், அனுதினமும் கன்னி பெண்களை பார்த்தவுடன் காதல் வேட்டை ஆடுவதில் காம சூரனாக பிறந்தவன் நான்.
என்ன? ஏய் நாராயணடா, ஏன்டா செடியன்ற
இன்னும் கொஞ்ச நேரத்துல செடியில் தான் போய் நிக்க போறேன்.
சரியா?
செடியில் பண்ணிக்க பாரு.
ஏய்,
நிப்பியோ அங்கேயே படுத்துன்னு உருளுவியோ.
ஆஹா, ஏன் ஜவுளி ஏன் இஷ்டம்? ஆ ஆ
ஒரு முதலாளின்னு மரியாதை இல்ல. கண்ணும் கருத்துமா ரெண்டு பேரும் வந்தாலும் காரியத்தில் கண்ணாக இருக்க வேண்டும். குடித்து விட்டு ஏடா கூடமா கும்மாளம் கும்மாளம் போடுறேன். ஏய்,
ஏய்
என்னடா ஒரு மாதிரி ஆயிடுச்சுற? டேய், என்னடா என்னடா? டேய்
மாட்டா, ஏய் உங்க அம்மால, ஏய் மாட்டா, என்ன விஷயம்?
டேய், என்னடா என்னடா என்னடா?
இருடா இருடா, செடியா பையா இருடா. உம்மால என்ன விஷயம்? நான் யாரு?
யாரு
யாருடா?
என்ன சமாச்சாரம்? உம்மால ஐ அம் ஜென்டில்மேன்.
மேண்டலு மேண்டலு
யாரு? யார் மாட்டீங்க?
யாரோ பேசிக்கிறாங்கண்ணே.
ஐ அம் கபாலி, ஐ அம் பாய புலி.
யாரு நீ? கொட்டை எடுத்து புலி
நான் கொட்டி எடுக்காத புலி.
இப்ப எடுத்துடுறாங்க இரு.
பாலாமா உம்மால ஏமாறு கை வச்சேன்.
ம்
ஏய் ஏய்
சூப்பர் சூப்பர். அதே தானே, அதே தானே. பட்டு பட்டு ஏந்துண்ணே, பட்டு பண்ணு ஏந்துண்ணே.
என்னடா உலகமா
அருமையா வீடு கட்டுறியா? ஏந்திரு ஏந்திரு, பட்டு பண்ணு ஏந்துண்ணே.
என்னடா
நீங்க உங்க வீரத்தை நான் பார்க்கணும்.
சார்?
ஆ?
வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்.
முடியல சார், என்னால
மட்டா குடிக்கணும்.
முடியல. ஏதுன்னு ஐயோ முடி போச்சுடா பாய்ங்க.
சரி எழுந்துரு, பட்டு பண்ணி எழுந்துண்ணே. ஐயா எழுந்துண்ணே, உங்க வீரத்தை நான் பார்க்கணும். எழுந்துருண்ணே.
ஒரு பழக்கம் தூங்கிது, ஒரு பழக்கம் நட்டுங்குது
இப்படின்னா ஏந்துருங்களே இல்லையா?
சார். என்னால முடியல சார்.
என்ன பாருங்க, செத்தாலும் மேடம் தான் நீங்க சாவணும். ஏந்துருங்க.
செத்தாலும்
செத்தாலும் மேடம் தான் சாவணும். ஏந்துண்ணே.
நான் செத்து முடியாது. முன்னாடி வச்சு நினைக்கிறீங்களாடா?
யார் உன் பொண்டாட்டிய? ரொம்ப அழகு
சூப்பர் கலர் என் மொண்டாட்டி.
அண்ணே. உண்மையாவாண்ணே? ஆ ஆ ஆ.
சும்மா சினிமா நடிகர் மாதிரி இருப்பான்.
அவ்வளோ அழகா இருப்பாங்க.
அவ்வளோ சூப்பர் கலர்.
அவ்வளோ கலர் வேற. என்ன கலர்ண்ணா?
நான் பாயங்க கலர்.
ஏய், கருப்பா இருப்பாங்கன்னு சொல்லு. ஏந்து குடியார முண்டம், குடியார முண்டம், குடியார முண்டமா நீ சொன்னாலும் கோவம் வருது. குஞ்சு பாரு,
குஞ்சு கலகா.
கீழே குனிஞ்சி பாருங்கண்ணே.
என்ன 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 தப்பு கேட்டீங்க?
கீழே குனிஞ்சி பாருங்க என்ன பண்ணிக்கிறேன்னு.
என்ன அது ஒண்ணுக்குள்ள ரெண்டு விட்டு விட்டீங்களா? ஐயோ சரி சரி பப்பு
உன்
என்ன பண்ணுறது?
ஏய்,
தலையேத்தனம் தலையேத்து.
ரெண்டு மூணு.
இரு வாய், இரு வாய்.
டேய்,
சகலபாடி ஆயிட்டேன் நம்ம ரெண்டு பேரப்பா.
போடு.
எவனுக்கு சகலபாடி ஆகணும், கை போற பாய்ங்க. அம்மா அம்மா, போதை அதிகமாக போச்சுடா.
டேய், போதா
சல்பாட்டை ரொம்ப ஓவரா போச்சுக்கிறாங்களா?
அதுல இந்த பார், அந்த துணி ஒழுங்க போடு.
நல்லா தான் போடுங்க. நான்
டேய்,
பழக்கு பழக்கா என்ன டபாக் டபாக் நீ வரான்? என்ன சமாச்சாரம் தெரியலையே.
அவன் பிட்டி இப்படி ஆயிட்டுக்கிறான் உங்களுக்கு.
சரி விட்றா வாய் மச்சான் விட்றா.
டேய்,
இப்பதான் கொஞ்ச நேரம் சகல படினாரு.
இப்போதான்டா 5 நிமிஷம் கூட ஆகுதாடா சகல பாடினாடா பாவி.
ஏய் மச்சான், நான் எப்படா மோளமா
வாஜார, அந்த ஒண்ணு இல்ல, குடிகாரம் பேச்சு பொழுது வந்தா போச்சுன்றது அங்கேயே நிறுத்து.
ம்.
டேய்,
சுமார் இன்னும் நடுப்புல நாகராஜ் செத்து சிவலோகபதி அடைந்து விட்டார். அவருக்காக 101 ரூபாய் சும்மா. நீ இன்னும் சாவல?
விஷயமா உங்க அம்மா நீ எப்போ சாவுற முன்னாடி தான் நான் பின்னாடி வரணும்.
என்னடா
வாங்க வாடா பங்காளி வாடாங்க.
கவனிச்சியா?
நம்ம தாசி வேற தாச டிரைவரு அவங்க மச்சான் பிரிவனு எனக்கு 100 ரூபா கொடுத்துக்கிறாரு.
ஆமா. பிரவீன்
ஆ
பிரவீன்.
பிரவீன்
ஆ குடிக்காரன் வர்றாங்க.
சரி, தப்பு இல்லை.
ஆ சரி விடு வாய்.
துட்டு மட்டும் ஞாபகம் இதா குடிக்காரனுங்க.
சரி,
ஆ அப்படியே அந்த புலோகத்துல நோட்டு.
ஓ, ப்ளூ கலர் நோட்டு. ஆ, என்ன சந்தேகம்
சரியா எனக்கு சந்தேகம், 100 ரூபாயில காந்தி ஏன் ஏன் சிரிச்சுங்கிறாரு சொல்லு.
அவருக்கு? சந்தோஷம் அதிகமாக போச்சு சிரிச்சுங்கிறாரு.
யாரவன் ஐதான் நோட்டு நஞ்சு போடுமா?
என்னடா? ஓ, நல்லா ஆயிடுச்சுடா உனக்கு. ஆமாடா, அதான்டா நீ கூட ஐது ஐது நெஞ்சு போய்க்கிறா. பாய் பாய் ஆயிட்டுங்கடா பாய்.
நான் என்ன பண்ணிட்டியா
ஏன்டா ஃபுல்லா குடிக்கிறவங்களாம் நல்லா நடக்கிறான், ஒரு காசுக்கு வந்துட்டு இப்படி அமலம் பண்றியடா.
சொல்றா சொல்றா ஒரு நம்ம தாஸ் அதான் பிரவீன் மச்சான்.
பேர் சொல்லு. தாசுடைய மைத்துனர் பிரவீன் ஐயா அவர்கள் எமது ஆரணி ஶ்ரீ தனம் நாடகமன்றத்திலே நிர்வாகியாக திகழக்கூடிய நெடும்புலி கிராமத்தைச் சேர்ந்த நாகராஜ் அவர்களை பாராட்டி 101 ரூபாய் அன்பளிப்பாக வாரி வழங்கி.
ம் ஏய் என்ன ஒரு சொல்லு.
என்னடா பேர் சொல்றா? தாசு ஒன்ஸ் மோர்.
ஒன்ஸ் மோர் கேட்குறாரு.
எப்படி காலையில் கட்டி வாங்கி கொடுக்குறியா?
ஆ கட்டிங்கடா பாட்டிலே குதிரை போட்டான்.
குடிச்சிட்டு வெறும் பாட்டில் கொடுப்பேன்.
காலி பாட்டலா?
லக்காடி பையா.
சொல்றேன் நம்மளை கேட்கல.
தாசருடைய மைத்துனர் பிரவீன் ஐயா அவர்கள் எமது ஆரணி ஶ்ரீ தனம் நாடகமன்றத்தினுடைய நிர்வாகத்தில் இருக்கக்கூடிய வழக்கு மண்டியில் இருக்கக்கூடிய நமது முக்கியமான
ம்
அவரை ஏன் பார்க்குறாங்க? ஏன்னா இருந்ததுன்னா இங்க என்ன வாயுது?
வண்டியில மயிரா இல்லடா. ஆமா, இந்த புது
இல்ல மனுஷனே போறான் மயில் போத்துங்கடா.
அதை சொல்ல புதுசா வண்டி எடுத்தேன், கம்யூனிட்டி ஹெல்மெட் கொடுக்காத விட்டான்.
ஆ
இந்த மாடல் ஹெல்மெட் கொடுத்தா நான் போட்டுன்னு ஓடிட்டு போவேன்.
நீ முதல்ல விஷயமா இருந்து ஒழுங்கா நடந்து வா போ.
பிரவீன் பிரவீன் ஐயா அவர்கள் 101 ரூபாய் அன்பளிப்பாக அளித்துள்ளார்.
சரி,
அண்ணா அவர்களுக்கு மன்றத்தின் சார்பில், மக்கள் சார்பில் நன்றி நன்றி நன்றி.
குட் பை, குட் பை.
ஏய், அதெல்லாம் போகட்டும்.
போலாம்.
ஆனால் இதுவரை எனக்கான வேட்டை நடக்கவே இல்லை.
ஆ ஆ ஆ
இப்போதே சென்று புறப்பட்டு யாராவது கண்களில் அகப்படுகிறார் என்று பார்க்க வேண்டும்.
சரி, ஆ ஆ
சரக்கு ஆறி போகுது, சீக்கிரம் சாப்பிடணும். சரக்கு கண்ணுமா இருக்கணும்.
போ, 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 போ.
டேய் ரப்பானி, வாடா இங்க.
ஐயா வந்துவிட்டேன்.
நீண்ட நாட்களாக இந்நாட்டின் படைத்தலைவராக இருக்கின்றேன்.
ஆமா.
இந்த நாட்டை அடைய வேண்டும் என்றால் எனது நண்பனை சந்திக்க வேண்டும்.
அதான்.
புறப்பட்டு வா போகலாம்.